வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தத்த தனதனன தானத்தான தத்த தனதனன தானத்தான தத்த தனதனன தானத்தான தனதான. விட்ட புழுகுபனி நீர்கத்தூரி மொய்த்த பரிமளபடீரச்சேறு மிக்க முலையை விலை கூறி காசு களவேதான். மெத்த விரியுமலர் சேர்கற்பூர மெத்தை விஸ் மிசை கலவியாசைப்பாடு விற்கு மகளிர் சுருளோலை கோல குழையூடே. முட்டி இலகு குமிழ் தாவிக்காமன் விட்ட பகழிதனையோடிச் சாடி மொய்க்கு மளியதனை வேலை சேலை கயல் மீனை. முக்கி அமனை பட மீறிச் சீறு மைக்கண் விழிய வலையிலே பட்டோடி முட்ட வினயன் மருளாகிப் போக கடவேனோ. செட்டி எனும் முதிர் திருநாமக்கார வெற்றியயில் தொடுப்ர கதாபக்கார திக்கை உலகை வலமாகிப் போகி கணமீளும். சித்திர குலகலப வாசிக்கார தத்து மகரசல கோபக்கார செச்சை புனையும் மணவாளக்கோல திருமார்பா. துட்ட நிருதற்பதி சூரைக்கார செப்பு மமரபதி காவற்கார துப்பு முகப்படக போலத்தான களிரூரும். சொர்க்க கனதள வினோதக்கார முத்தி விதரண உதாரக்கார சுத்த மறவர் மகள் வேளைக்கார பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.